அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சந்தோஷ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சனியும் கேதுவும் இணைந்திருந்தால் என்ன பலன்? உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் Saturn Ketu conjunction ஏதாவது ஒரு வீட்டில் இணைந்திருந்தால் இதற்கு என்ன பலன் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து கேதுன்னா என்னன்னு தெரியணும். கேது வந்து டிட்டாச்மெண்ட், ஐசோலேஷன், தியானம் பண்ணக்கூடியவர், ஒரு சாமியார் அப்படின்னு சொல்லிடலாம். கேது வந்து அதாவது வந்து முன்னாடி ஜென்மத்தில் வந்து நான் இதெல்லாம் வந்து அக்காம்ப்ளிஷ் பண்ணிட்டேன், இப்போ வந்து இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு வந்து கடவுள் தான் முக்கியம், பூஜை புனஸ்காரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். நெக்ஸ்ட் வந்து சேட்டன், சனி யாரு? சேட்டன் வந்து உங்களுடைய தொழில்காரகன், உங்களுடைய பிஸ்னஸ், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், அப்புறம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து டிலே பண்ணுறது, டினை பண்ணுறது, ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கறது, அதே மாதிரி லா, சட்டம், இதெல்லாம் வந்து சேட்டன். நெக்ஸ்ட் வந்து ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் வந்து வேணும் வேணும்னு கேட்கும்போது அதை வந்து நான் வேணாம் வேணாம் கொடுக்க மாட்டேன், லேட்டாக தான் லேட் பண்ணி தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது சேட்டன். அதே மாதிரி டிசிப்ளைன், எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து டிசிப்ளைனை கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகம். ஃபுல் அண்ட் ஃபுல் சேட்டன் வந்து தொழில்காரகன். சனியோட அனுகிரகம் இல்லாமல் ஒருத்தருக்கு வேலையே கிடைக்காது. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் வந்து வேலைன்றது ரொம்ப முக்கியமாயிடுச்சு. ஸோ இந்த சனியும் கேதுவும் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரே கட்டத்தில் ஒன்றா இருந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து தொழில் பாதிக்கும். ஒரு நிலையான வேலை, நிரந்தர வேலை அப்படின்றது உங்களுக்கு கிடையவே கிடையாது. மெயினாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் லைஃப்பில் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலைகள் உருவாகும். வேலை இல்லாமல் ரொம்ப பேஜார்படுவாங்க. இந்த கஷ்டத்தை வந்து அவங்கள கேட்டால் தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு வந்து தீர்வே இல்லையா சார் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. இது வந்து தொழில் வந்து வேற மாதிரி அமைச்சு கொடுத்துரும். இந்த ஜோதிடம், மந்திர தந்திரங்கள், ஒரு மந்திரவாதி ஆகிற ஒரு அமைப்பு. என்ன சார் இப்படி சொல்றீங்களேன்னா இதான் உண்மை. ஏன்னா வந்து கேது வந்து மந்திர சித்தி, சனி வந்து தொழில். ஸோ இந்த ரெண்டு எனர்ஜியும் வந்து உங்க ஜாதகத்துல ஒன்னா இருக்கு அப்படின்னா இந்த மந்திர தந்திரம் பண்றதே வந்து ஒரு தொழிலாக அமைந்து விடுகிறது. ஒரு சிலர் வந்து கன்ஜங்ஷன் வந்து Saturn Ketu conjunction வந்து ரொம்ப க்ளோஸா இருந்தது அப்படின்னா ஒரு மந்திரவாதியாவே ஆயிடுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பக்தி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள் நிறைய பண்ணுவாங்க.
அதே மாதிரி ஜோதிடமும் வந்து ஈஸியாக வந்துடும். விவசாயம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கால்நடைகள் வளர்க்குறது, ஆடு மாடு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அது மூலியமா வந்து பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பயன் தரும். இதில் வந்து பொருள் வந்து இவங்க சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் இந்த இணைவு வந்து இதனோட பலன்கள் வந்து கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் வந்து நிதர் நிதர்சனமான உண்மை. ஏன்னா வந்து சனி வந்து தொழில்காரகன் அப்படின்னும் போது, கேது வந்து ஐசோலேஷன் அப்படின்னும் போது உங்களுடைய தொழிலிருந்து நீங்கள் ஐசோலேட் ஆகுறீங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழிலிருந்து நீங்கள் ஐசோலேட் ஆகிடுவீங்க. உங்களுடைய ட்ரீம் ஜாபை உங்களால் ஃபைன் பண்ண முடியாது. கரியர் ரொம்ப அஃபெக்ட் ஆகும். இதனால வந்து ரெப்யூட்டேஷனும் வந்து பாதிக்கும். அதே மாதிரி இந்த இணைவு வந்து பெஸ்ட்டாக செயல்படக்கூடிய அமைப்புனா இதனோட பிளேஸ்மெண்ட் எந்த ஹவுஸ்ன்னு பார்க்கணும். நீங்கள் இந்த காம்பினேஷன் வந்து ஃபோர்த் ஹவுஸில் டுவெல்த் ஹவுஸில் இருந்தது அப்படின்னா உங்களுடைய மைண்டு வந்து நல்ல ஒரு சூப்பர்ஃபிஷியலாக ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா வந்து சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து சனியும் கேதும் உட்கார்ந்தது அப்படின்னா உங்களை வந்து அந்த மந்திர சித்தி அதுக்கு வந்து கொண்டு போய் விட்டுடும். ஈஸியாக வந்து உங்களுக்கு மந்திர சித்தி கிடைக்கும். அது மூலியமா வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உருவாகும். மெயினாக டுவெல்த் ஹவுஸில். ஃபோர்த் ஹவுஸ் வந்து கான்ஷியஸ் மைண்டு, டுவெல்த் ஹவுஸ் வந்து subconscious mind. So subconscious mind twelfth ஹவுஸில் இருக்கும்போது இந்த இணைவு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மந்திர சித்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அதே மாதிரி அக்கல்ட் விஷயங்கள், இந்த ஆவிகள் கூட பேசுறது, அக்கல்ட் சயின்ஸ், சீக்ரெட்டான விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறது, ஜோதியம் ஜோதிடம், நியூமராலஜி, ஆஸ்ட்ராலஜி, தாந்திரிக் சித்தி, ஒரு நல்ல சக்திகள், தீய சக்திகள், நம்ம கண்ணுக்கு தெரியாத அப்பாற்பட்ட சக்திகள் கூட பேசுகிற ஒரு விஷயம் வந்து உருவாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த கன்ஜங்ஷன் எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி அமைப்பு உருவாகும். ஆனால் ஃபோர்த் ஹவுஸில் இல்லை டுவெல்த் ஹவுஸில் இருந்தது அப்படின்னா இன்னும் சீக்கிரமாக வந்து செயல்பட்டுடும் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ வந்து இந்த காம்பினேஷனோட பிறக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பலனா அப்படின்னு கிடையாது. சனி கேது வந்து எந்த வீட்டில் இருக்கு, எந்த நட்சத்திரத்தில் இருக்கு, எவ்வளோ டிகிரிஸ்ல இருக்கு, ரொம்ப க்ளோஸ் கன்ஜங்ஷனாக இருக்கா, கொஞ்சம் தூரம் தூரமாக இருக்கா, ஒரு பத்து டிகிரிக்குள்ளே இருந்தது அப்படின்னா ஈஸியாக அது வந்து வேலை செஞ்சிருக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் லைஃப்ல வந்து அவங்களோட தொழிலை வந்து கண்டுபிடிக்க முடியாமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா தொழில் வந்து இதுதான் அப்படின்னு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரிய வராது. ஏன்னா வந்து கேது வந்து ஐசோலேஷன், எல்லாத்தையுமே ஐசோலேட் பண்ணி விடுது முதல்ல. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். சனி தசையோ கேது தசையோ நடந்தா அந்த பலன்கள் வந்து ஈஸியாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டவுட் ஏதாவது இருந்து இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.